Bangalore டெக்கியான அதுல் சுபாஷ் அப்படிங்கிறவர் டிசம்பர் நைன் தூக்கு போட்டு இறந்து போயிருக்காரு. எதனால் அவர் இறந்து போயிருக்காருன்னு அவரே எயிட்டி ஃபோர் மினிட்ஸ் வீடியோவை ரெடி பண்ணி அதை ட்விட்டரில் போட்டு டொனால்ட் ட்ரம்ப்பையும் எலான் மஸ்கையும் டேக் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் அவர் கைப்பட நாலு பேஜுக்கு எழுதியிருக்காரு, இதனால தான் நான் இறந்து போயிருக்கேன்னு. அதுக்கப்புறம் மற்றது எல்லாமே டைப் ஆயிருக்கு. ஒரு நாற்பது பக்கத்துக்கு அவர் டைப் பண்ணியிருக்காரு. இருபது பக்கம் அவரோட குழந்தைக்காக நான் எழுதியிருக்கேன் அப்படிங்கிறதையும் எழுதியிருக்காரு. எதனால் அந்த டெக்கி தூக்கு போட்டு இறந்தாரு, யாரெல்லாம் இதுக்கு காரணம், அவர் என்னென்ன சொல்கிறாரு, அவங்களோட எதிர்த்தரப்புலேருந்து என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம் வாங்க. அதுல் சுபாஷ் உத்தரப்பிரதேச சேர்ந்தவர், நிக்கிதா பீகாரை சேர்ந்தவங்க. ரெண்டு பேருமே மேட்ரிமோனியில் சந்திக்கிறாங்க. சந்திச்சு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. ரெண்டு ஃபேமிலியோட சம்மதத்தோட இவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த கல்யாணம் பண்ண டைம்லேயே நிக்கிதாவோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, சீக்கிரமாகவே மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கறக்காக மேரேஜே கொஞ்சம் ரஷ் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ நைன்த்லேருந்தே அதுல் சுபாஷ் அவர் ஆட்டோமொபைல் இன்ஜினியராக இருக்கார். அவரோட இன்கம் எல்லாத்தையுமே நிக்கிதா அவர்கள் செலவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நிக்கிதா அவர்கள் மட்டும் செலவு பண்ணல, அவங்க அவங்க அண்ணா, அவங்க அம்மா அப்படின்னு எல்லாருமே செலவு பண்ணிட்டு இருந்திருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் நிக்கிதாவுக்கும் சுபாஷ்க்கும் சண்டை வருது. சுபாஷ் கேட்குறாரு, நீ எப்போ பார்த்தாலும் என்னோட பணத்தை எடுத்து ரொம்பவே செலவு பண்ணுற, நீயும் வேலைக்கு போகிற நானும் வேலைக்கு போகிறேன், பட் நீ செலவு பண்ணுறது எக்கச்சக்கமாக போயிட்டுருக்கு, எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுற அப்படின்னு கேட்டிருக்காரு. நிக்கிதா அவர்கள் அவங்களுக்கு மட்டும் செலவு பண்ணல, அந்த பணத்தை எல்லாத்தையுமே எடுத்து அவங்க ஃபேமிலிக்கு செலவு பண்ணிட்டு இருக்காங்க. நிக்கிதாவோட அண்ணா வேலைக்கு போகிறதுல எதுவுமே பண்ணுறதில்ல, பட் அவங்க அவ்வளோ பெரிய வீடு வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே அதுல் சுபாஷோட பணம் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டு நிக்கிதாட்டா சண்டை போட்டிருக்காரு. நிக்கிதா உடனே இல்லை நமக்கு செட் ஆகாது, நம்ம ரெண்டு பேருமே பிரிஞ்சிடலாம் அப்படின்னு அப்போ இருந்து அந்த குழந்தைய சுபாஷ் கிட்ட இருந்து நிக்கிதா அவர்கள் பிரிச்சு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா அவர் இப்போ வரைக்கும் அந்த குழந்தைய பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சதுக்கு அப்புறமா நிக்கிதா அவர்கள் சுபாஷ் மேல எட்டு பொய் கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு அந்த லெட்டர்ல எழுதியிருக்கு. அதுவும் உத்தரப்பிரதேசில் தான் அந்த கேஸ் போடப்பட்டிருக்கு. முதல்ல வரதட்சணை வாங்குறாங்க, எங்கிட்ட நிறைய வரதட்சணை கேட்டு ரொம்பவே கொடுமை பண்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஃபிசிக்கலாக என்னை போட்டு ரொம்ப அடிக்கிறாரு, என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது எங்கள் அப்பா இறந்ததுக்கு காரணமே இந்த சுபாஷ் தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் இவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க அப்பா இறந்ததுக்கு நான் காரணம் இல்லை, அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, அதனால தான் நாங்கள் சீக்கிரமாக கல்யாணத்தையே ரஷ் பண்ணி பண்ணியிருக்கோம், அவங்க அப்பா இறந்ததுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எட்டு பொய் கேஸை என் மேலே நிக்கிதா அவர்கள் போட்டிருந்தாங்க உத்தரப்பிரதேஷில். நான் பெங்களூரில் இருக்கேன். பெங்களூர்ல இருந்து கடைசி ரெண்டு வருஷத்துல மட்டும் நான் அந்த கோர்ட்டுக்கு நூற்றி இருபது டைம் போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோர்ட்டில் போய் அதுல் சுபாஷ் அவர்கள் சொல்கிறாங்க, நான் வந்து பிரிஞ்சிட்டோம் மேடம், எனக்கு வந்து நிறைய என்கிட்ட நிறைய பணம் கேட்குறாங்க, என்னால் பணம் கொடுக்க முடியல, நான் மந்த்லி மந்த்லி நாற்பதாயிரம் என்னோட பையனுக்காக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன், பட் அவங்க என்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணம் கேட்குறாங்க, என்னால் தாங்கவே முடியல, நானும் எவ்வளோ பணத்தை தான் அவங்ககிட்ட கொடுக்கறது அப்படின்னு சுபாஷ் அவர்கள் ஜட்ஜ் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஜட்ஜ், நீங்கள் அஞ்சு லட்சம் மட்டும் பணம் கொடுங்க, இந்த கேஸை உங்களுக்கு ஃபேவராக பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. சுபாஷ் அவர்கள் நான் தரமாட்டேன் அப்படின்னு மறுத்திருக்காரு. கோர்ட்டில் நிக்கிதாவும் அந்த டைம் ஆஜராயிருக்காங்க, சுபாஷும் போயிருக்காரு. இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு அவர் ரொம்ப பர்ஸ்ட் ஆகி, இந்த மாதிரி பொண்ணுங்க இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பணத்தை வந்து ஹஸ்பண்ட் கிட்டேருந்து வாங்கி வாங்கி செலவு பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கனால தான் நிறையா ஹஸ்பண்ட்ஸ் வந்து சூசைட் பண்ணி இறந்தே போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அந்த இடத்துலையே கோர்ட்லேயே நிக்கிதா அவர்கள், நீ எதுக்கு உயிரோடு இருக்க, பேசாம நீயும் செத்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைம் அந்த ஜட்ஜ் வந்து சிரிச்சிருக்காங்க. அந்த ஜட்ஜு சிரித்த உடனே சுபாஷ் அவர்களுக்கு புரிஞ்சிருச்சு, நமக்கு யாருமே ஹெல்ப் பண்ண போகிறதில்ல, இந்த சொசைட்டி ஹெல்ப் பண்ண போகிறதில்ல, இந்த சிஸ்டமும் ஹெல்ப் பண்ண போகிறதில்ல, இந்த ஜட்ஜும் ஹெல்ப் பண்ண போகிறதில்ல அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டார். வந்ததுக்கு அப்புறமா நிக்கிதாவோட அம்மா சுபாஷ் அவர்களை மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணி, இங்கே நீ செத்து போவேன்னு சொன்னியாமே, பேசாமல் செத்து போக வேண்டியதானே, எதுக்காக உயிரோடு இருக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே சுபாஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க, நான் இறந்துட்டா எங்கள் அம்மா அப்பா தம்பி இருக்காங்க, அவங்கள யார் பார்த்துப்பா, நான் தானே பார்த்துக்கணும், அவங்க வந்து ரொம்ப பாவம், நான் இல்லாமல் இருக்க முடியாது அவங்களால அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே நிக்கிதாவோட அம்மா சொல்லியிருக்காங்க, நீ செத்துரு, கொஞ்ச நாள்லயே உங்கள் அம்மா அப்பாவும் செத்துருவாங்க, உங்களோட சொத்தெல்லாம் எங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட சொத்து மேலே மட்டும்தான் அவங்களுக்கு ஆசை, என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, நான் வந்து மாதம் மாதம் நாற்பதாயிரம் ரூபா பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், பட் அந்த பணம் கொடுத்தாலுமே அவங்களுக்கு போதுறதே இல்லை அப்படிங்கிறத சுபாஷ் அவர்கள் தெளிவாக எழுதியிருக்காங்க. கடைசியாக சுபாஷ் அவர்கள் சொல்கிறாங்க, எனக்கு மூணே மூணு ஆப்ஷன் தாங்க இருந்தது. அந்த மூணு ஆப்ஷன் தவிர வேறு எதுலேயுமே என்னால் யோசிக்கவே முடியல. அந்த மூணு ஆப்ஷன் என்னென்னா, முதல்ல அஞ்சு லட்சம் பணம் கொடுக்கணும். அந்த அஞ்சு லட்சம் பணம் கொடுத்துட்டு என்னோட சைடு வந்து ஜட்ஜ் வந்து ஃபேவராக பேசுவாங்க, எனக்கு வந்து சாதகமாக வந்திருக்கும் கேஸ். பட் நான் எதுக்குங்க பணம் கொடுக்கணும், நான் சம்பாதிக்கிறேன், நான் டேக்ஸ் கட்டுறேன், அந்த டேக்ஸ் கோர்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கு, பட் என்னால் கண்டிப்பாக அதை கொடுக்க முடியாது, ஸோ நான் கொடுக்கல அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த கேஸை எப்போவுமே முடிக்க மாட்டாங்க, இந்த மாதிரி இழுத்துட்டே இருப்பாங்க, என்னால் செலவு பண்ணவே முடியல. ரெண்டு வருஷத்தில் மட்டும் நான் நூற்றி இருபது டைம் உத்தரப்பிரதேஷ்க்கும் பெங்களூருக்கும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். கடைசியாக இருக்கிறது ஒரே ஒரு சான்ஸ் தான், நான் செத்து போகிறது மட்டும்தான். நான் இந்த உலகத்தை விட்டே கிளம்புறேன், நான் அப்படி கிளம்பிட்டேன் அப்படின்னா அவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கட்டும். நான் எவ்வளோ சம்பாரிச்சாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நிக்கிதாவோட ஃபேமிலி என்ன, எங்கள் அம்மாவை என் தம்பியை வாழவே விட மாட்டாங்க. ரொம்ப டார்ச்சர் பண்ணி பணம் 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 டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்காங்க. எங்கள் அம்மா அப்பாவுக்கும் நிம்மதியே இல்லை. நான் ஒருத்தன் மட்டும் செத்து போயிட்டேன் அப்படின்னா எங்கள் அம்மா அப்பா நிம்மதியாக இருப்பாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் அப்படின்னு ஒரு பெரிய லெட்டர் எழுதி வச்சுட்டு உருக்கமான ஒரு வீடியோவை போட்டுட்டு அதுல் சுபாஷ் அவர்கள் டிசம்பர் நைன் அவரோட ஃப்ளாட்லேயே ஹேங் பண்ணி ஃபேனில் இறந்து போயிட்டாரு. அவர் தன்னோட பையனுக்கு எழுதின லெட்டர் இதுதான். நான் உன்னை பார்த்ததே நீ ஒரு வயசு குழந்தையா இருக்கும்போது தான், இப்போ எனக்கு உன்னோட மூஞ்சியே ஞாபகமே இல்லை. நான் உனக்காக நீ கார் வாங்கணும், காலேஜ் போகும்போது நீ வந்து காரில் போகணும் அப்படிங்கறக்காக காசு சேர்த்துக்கிட்டு இருப்பேன், அதை நினச்சி நானே சிரிச்சுப்பேன். உன்னால் ஐ மீன் அந்த குழந்தைய வச்சு தானே அவங்க பணம் வாங்குறாங்க. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, உன்னால் எங்கள் அம்மா அப்பா தம்பியை அவங்க வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, உனக்காக கூட எங்கள் அம்மா அப்பாவை டார்ச்சர் பண்ணுறத நான் எப்பவுமே அனுமதிக்கவே மாட்டேன். ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் அம்மாவை பற்றி நீ தெரிஞ்சுப்ப, உங்கள் அப்பாவை பற்றியும் நீ தெரிஞ்சுப்ப. நீ இந்த சொசைட்டியை தயவு செஞ்சு நம்பாத, யாரையுமே நம்பாத, இந்த சிஸ்டத்தை நம்பாத, யாருமே நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நீ உனக்கு நீ தான் வந்து போராடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு லைனும் எழுதியிருக்காரு. I can sacrifice hundred sons like you for my father. உன்ன மாதிரி நூறு குழந்தைங்களை எங்கள் அப்பாவுக்காக நான் தியாகம் பண்ணுவேன் அப்படிங்கிறத எழுதியிருக்காரு. அதே மாதிரி என்ன மாதிரி என்ன ஆயிரம் எண்ணெய் வந்து உனக்காக நான் தியாகம் பண்ணுவேன் அப்படிங்கிறத எழுதிட்டு தன்னோட பையனுக்காக அவர் ஒரு கிஃப்ட்டும் வச்சுருக்கேன், அதை நீ டுவெண்ட்டி தேர்ட்டி எயிட்டில் தான் ஓப்பன் பண்ணி பார்க்கணும், அது வரைக்கும் ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Because twenty thirty எயிட்டில் தான் அந்த குட்டி பையனுக்கு பதினெட்டு வயசு ஆகும். அது என்ன கிஃப்டாக இருக்கும்னு அந்த பையன் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். போலீஸ் போய் பார்க்கும்போது அதுல் சுபாஷ் அவர்களோட டிஷர்ட்டில் ஜஸ்டிஸ் is due அப்படிங்கிறத பிரிண்ட் பண்ணி அவர் பேஸ்ட் பண்ணியிருக்காரு. அதோடய இறந்து போயிருக்காரு. அவர் சொல்கிறாரு, நீங்கள் இந்த கேஸை எப்படியாவது வின் பண்ணிடுங்க, அப்படி வின் பண்ண முடியல அப்படின்னா என்னோட அஸ்தியை கொண்டு போய் கோர்ட்டு பக்கத்தில் இருக்கிற சாக்கடையில் போட்டு கரைச்சிருங்க அப்படிங்கிறதையும் உருக்கமாக எழுதி வச்சிருக்காரு. ஸோ நம்மளோட சொசைட்டியில் டௌரி அப்படின்னாலே அது கண்டிப்பாக பையன் வீட்டில் இருந்தாங்க கேட்பாங்க, மாமியாரும் அந்த பையனும் விடவே மாட்டாங்க அப்படின்னு நம்ம ஏகப்பட்ட கேஸ்களை பார்த்துருக்கோம். எல்லாருமே வந்து உமன் பவர், உமனுக்கு சப்போர்ட் பண்ண, உமன் எப்பவுமே கீழே தள்ளுறாங்க, மென் உமன் ரெண்டு பேருமே ஈக்குவல் தானே ஏகப்பட்ட பேர் இப்போ வரைக்குமே பேசிகிட்டு இருப்போம். உமனா அவங்க பண்ணுறது எல்லாமே கரெக்டு அப்படின்னு ஒரு பிம்பம் கிரியேட் ஆயிருக்கு. நம்ம இந்தியாவில் பொண்ணுங்க என்ன சொன்னாலும் எல்லாருமே நம்பிடுறாங்க, பசங்க உண்மையவே சொன்னாலும் யாருமே நம்பதில்லை. அந்த கேஸ்ல அதுல் சுபாஷ் அவர்கள் மாட்டியிருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட மென்ஸ் வந்து இந்த விஷயம் அந்த சூசைட்க்கு அப்புறமா men to men to support men அப்படிங்கிறத சொல்லி எல்லாருமே அதுல் சுபாஷ் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல் சுபாஷோட தம்பி போலீஸில் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா நிக்கிதாவை, அவங்க அம்மாவை, அவங்க அண்ணாவை, அவங்க மாமா இந்த நாலு பேர்த்தையுமே தேடிட்டு இருக்காங்க. அவங்க எங்கே இருக்காங்கன்னு பார்த்தா அவங்க எங்கேயுமே இல்லை. அவங்க தங்கி இருந்த வீடுகள் எல்லாத்துலேயுமே பூட்டியிருக்கு. பக்கத்தில் விசாரிக்கும் போது அவங்க முன்னாடியே கிளம்பி போயிட்டாங்க, இங்கே இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நிக்கிதா அவர்கள் தப்பு பண்ணலாம், ஏங்க போனோம், அவங்க அந்த வீட்லேயே இருந்திருக்கலாமே, அவங்க ப்ராப்பராக இந்த கேஸை ஹேண்டில் பண்ணலாமே, அவங்க வந்து கோர்ட்டில் ஆஜராகலாமே, அவங்க கேட்குற கொஷின்ஸ்க்கெலாம் ஆன்சர் பண்ணலாமே அப்படிங்கிறது தான் எல்லாத்தோட கேள்வியுமா இருக்குது. நீங்கள் அதுல் சுபாஷ் பக்கம் இருக்கீங்களா, இல்லைங்க நிக்கிதா பக்கம் தான் இருக்கோம், கண்டிப்பாக நிக்கிதா வந்து தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.